ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் கூட்டாஞ்சோறு விளையாட போகிறோம். நாங்கள் என்ன பாத்திரம்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். கூட்டாஞ்சோறுக்கு எங்கள் கிட்ட கூட்டாஞ்சோறு பாத்திரம் அத்தனையுமே இருக்குது. கிரைண்டர் மிக்சி கூட வச்சுருக்கோம் நாங்கள். பாருங்கள் என்ன சமைக்க போகிறோம், இங்கே என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, அது வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய்த்தூள், உப்பு, மசாலா பொருட்கள், எண்ணெய், முட்டை, விறகு, அரிசி, இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்சு சமைக்க போகிறோம். அடுப்பை பொருத்த போகிறோம். விறகு வைக்கிறோம். விறகு வச்சுட்டு ஃபஸ்ட்டு குழம்பு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற போட்டோம். பற்றவும் வச்சுட்டோம். அமோகமாக தீ பட்ட பற்ற ஆரம்பித்தது. குழம்பு வைக்கிறதுக்காக வாணலை வச்சுட்டோம். வாணலில் எண்ணெயை பொருத்துகிறோம். எண்ணெயை பொருத்திட்டு வாணல் நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாணலில் இப்போ கடுகு போட்டோம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் என்னென்னா, நாங்கள் அடுத்தது என்னென்னா முக்கியமான விஷயம் நமக்கு ஜீரணமாகக்கூடிய ஜீரகம் ஜீரகம் போட்டோம். ஜீரகமும் நன்றாக பொரிந்து வந்தது. நன்றாக பொரியட்டும் என்று மஞ்சத்தூள், குழம்பு மஞ்சத்தூள் அதையும் போட்டோம். குழம்பு மஞ்சத்தூள் போட்ட பிறகு நல்லா பொரியட்டும், வதங்கட்டும், மஞ்சத்தூளோட ஸ்மெல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். நல்லா அது பொரிஞ்சு வரட்டும்னு பொரிய வச்சுட்டு அதன் பிறகு நாங்கள் என்ன போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க பாருங்கள். நல்லா பொரியுதா? வெங்காயம் வெங்காயம் போட்டோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்க ஆரம்பித்தோம். கூடவே பூண்டும் போட்டோம். அது ஃபஸ்ட்டு போட்டது பூண்டு, இரண்டாவது போடுறது தான் வெங்காயம். நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அடுத்தபடியாக தக்காளி தக்காளி போட்டோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதன் பிறகு உருளைக்கிழங்கு போட்டோம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும், வேகட்டும் நல்லா அப்படின்னு வதக்கி விட்டோம். வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்து பிறகு தட்டு போ தேவையான சால்ட்டு போட்டோம். சால்ட்டு போட்டுட்டு அதன் பிறகு நல்லா கலரி விட்டோம். கலரி விட்டுட்டு மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டோம். கருவேப்பிலையும் போட்டோம். ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி போட்டோம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு போட்டு மூடும் பொழுது நம்ம தலை வந்தாச்சு. கேமரா தலை பக்கம் திரும்பியது. கேமரா சண்டே வேலைக்கு போயிட்டு வந்துட்டார். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதும் அரிசியை கழுவி உலைய போட்டாச்சு. இறக்கிட்டு அரிசியை கழுவி உலைய தூக்கி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிட்டு, செம்மையாக ரெடி ஆயிட்டு. இது ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட பரிமாற வந்துட்டோம். சோறு குழம்பு ரெடி. கூட்டாஞ்சோறும் குழம்பும் ரெடி. வெத்து சோறு இரண்டு கரண்டி போட்டேன், டேஸ்ட் பண்ணலான்னு போட்டுட்டு பிறகு குழம்ப ஊற்றி சாதத்தை பிணைஞ்சேன். நல்லா கலரி குழம்பு. இதெல்லாம் அந்த நாளில் வந்து அடுப்பில் செஞ்சால் இந்த மாதிரி தான் காய் குழம்பு வைப்பாங்க. எங்ககிட்ட உருளைக்கிழங்கு இருந்ததுனால நாங்கள் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சோம். சாப்பிடலாம் வாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. சூப்பர், செம செம, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டோம் நாங்கள். பாப்பாக்கு, நம்ம கேமராமேனுக்கு, கேமராமேன் கொடுத்ததை எடுக்க முடியலை. அவரே கேமரா எடுக்கிறதுனால எடுக்க முடியலை. நெக்ஸ்ட்டு நம்ம தொங்குக்கு, நம்ம தொங்கு சுபையாக்கு அவங்க பொண்ணு செஞ்சதுனால அவர் பொண்ணுக்கு thanks சொல்கிறாரு. சூப்பராக இருக்குடா பாப்பா அப்படின்னு. ஏ நீங்களும் சாப்பிடுங்க வாங்க. Tata, thank you.